Hi friends, welcome to Padma's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் புரட்டாசி முதல் சனிக்கிழமையே தளிகை போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் 4 வாரமாக 5 வாரம் வந்தாலும் சரி ஓகே, நம்ம அது வரைக்கும் விரதம் இருந்துக்கலாம். ஆனால் நம்ம முதல் வாரமே போட்டுடலாம், எதுவுமே எதுக்கு நம்ம பயந்துக்கிட்டு இது பண்ணின்னு இருக்கணும். சரி, முதல் வாரமே எப்பயுமே போட்டுறது தான். எப்பயாவது முதல் வாரத்தில் போட முடியாமல் இருந்தால் மட்டும்தான் மூணாவது சனிக்கிழமை போடுவேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு போயிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு தேவையான பொருள்லாம் போயிட்டு இன்றைக்கி மட்டும் பூஜைக்கு தேவையான பொருள், சமையலுக்கு தேவையான பொருள்லாம் போயிட்டு வாங்கின்னு வந்துட்டேன். என் நேரம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கரண்ட் வேறு ஆஃப் ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வேறு பயந்துட்டேன், ஷடவுன் எதனா கொடுத்துட்டாங்களா, வடைக்கு வேறலாம் அரைக்கணுமேனு கிரைண்டர் எடுத்து வச்சுட்டு கடைக்கு போயிட்டு நினச்சிக்கிட்டே வந்தேன். கரண்ட் வந்துருந்தது ஓகேன்னு சொல்லிட்டு கடகடன்னு வடைக்கும் ரெடி பண்ணி அரைச்சி அப்புறம் தான் வடை மாலை போட்டு, முன்னாடி அதை காமிச்சிட்டேன் கிளிப்பிங்கில். ஆனால் வந்து வடை மாலைலாம் போட்டு அப்புறமா தான் போட்டிருந்தேன். இது வந்து கடைக்கு போயிட்டு வந்து ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தேவையானதை மட்டும் போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு காய், பூஜை சாமான் கொஞ்சம் வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, இன்றைக்கி லீவ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. தம்பிக்கு ஆஃப் டே, பாப்பாவுக்கு வந்து ஃபுல் டே 4 மணி வரைக்கும்னு சொல்லிட்டு போயிருந்தா. ஸ்பெஷல் கிளாஸ் இல்லைம்மான்னு சொல்லியிருந்தா. சரி ஓகே, எப்படி பார்த்தாலும் 3 ஆகிடும், 1:30 3 வந்து யமகண்டம், 3 மணிக்கு ஆகிடும் எப்படி பார்த்தாலும் படைக்கிறதுக்கு. சரி கரெக்டாக இருக்கும், அப்படியே படைக்கவும் படைச்சாலும் வந்து வர கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சரிப்பா நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன். கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாமத்தெல்லாம் போட்டுட்டு வீட்டில் பூஜை ரூம்லேயும் வந்து அந்த பலகை கழுவி நாமெல்லாம் போட்டு சங்கு சக்கரெல்லாம் வரைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். துளசி மாலையும் கட்டி பெருமாளுக்கு நல்லா போட்டு அழகாக சாத்தி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அந்த காய்கறிலாம் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணி கடை எடுக்கிறதுக்கு முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டுமே இருந்ததுனால தனியாக ஒரு கையில் வச்சுட்டு என்னால் எடுக்க முடியல சமைச்சிக்கிட்டு. அதனால் சமைச்சதை மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். சாதம் வடிச்சிட்டேன், சாம்பார் வச்சுட்டு உளுத்தம் வடை போட்டு வச்சுட்டேன். இதில் வந்து பாயசம், சேமியா பாயசம் தான் செஞ்சுருந்தேன். சக்கரை பொங்கல், சுண்டல், இது வாழைக்காய் வறுவல். இது வந்து தளிகை நடு இலையில போடுவோம் இல்லைங்களா, தளிகை சாதத்துக்கு வெறும் பச்சரிசி மட்டும் போட்டு உப்பு போட்டு பொங்கி வச்சுருக்கேன். தனியாக பால் ஊற்றி அது தனியாக வந்து நடு இலையில வச்சு அதில் வந்து தயிர் ஊற்றி வெறுமனையே தயிர், அதுதான் பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு சக்கரை பொங்கலும் வைப்பேன், வடை பாயசம் எல்லாமே அந்த இலையில வைப்போம். இருந்தாலும் நடு இலையில அதை வச்சு அதில் வெல்லம் ஒரு துண்டு தயிரில் வச்சு வாழைப்பழம் ஒன்று கட் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி போட்டு செய்வாங்க. அதை தான் பிரசாதமாக கொடுப்பாங்க. இது வந்து பானகம், முக்கியமாக வந்து பானகம் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பெருமாளுக்கு வந்து படைக்கிறோம்னாலே முக்கியமாக வந்து இந்த துளசி பானை, துளசி, கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பானகம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், நம்ம கோவிலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். துளசி நல்ல வேளை ஒருத்தவங்க கேட்டேன், சரி எடுத்துக்கோமான்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக போச்சு எனக்கு. துளசி கிடைக்காதோன்னு பயந்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் போட்டு வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் படையல் வந்து.
பாருங்கள், நடு இலையில அந்த மாதிரி தான் வச்சு வெளியில் வச்சு தான் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். நடு இலையை மட்டும் வெளில எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தட்டில் வச்சுருக்கோம், அதனால தான் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வச்சு நான் காம்பவுண்டு, எங்கள் காம்பவுண்ட் இருக்குதுங்களா, அதில் வந்து விளக்கு வச்சு அங்கே தான் படையல் வச்சு கருடாழ்வாருக்கும் சூரியனாருக்கும் அங்கே வச்சு படைச்சி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி கூப்பிட சொல்லுவாங்க. சின்ன வயசுலலாம் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு கூட. கூப்பிட்டா கண்டிப்பாக கருடன் வருவார் ஃப்ரெண்ட்ஸ். கருடன் வந்து வானத்தில் பார்ப்போம் நாங்கள். போன வருஷம் கூட நான் பார்த்தேன். இந்த வருஷம் லேட்டு தான், கூப்பிட்டுட்டே இருந்தேன். வந்து போயிட்டு போயிட்டு போய் பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் எங்கள் கண்ணில் படலை. சரி படைச்சி எடுத்து உள்ளே எடுத்துன்னு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஹஸ்பண்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க எல்லாமே. தம்பியும் வந்துட்டான், அவனுமே கொஞ்சம் எல்லாமே எடுத்து அந்த இடத்துல உள்ளே கொடுத்துட்டு இருந்தான். வச்சு எல்லாத்தையுமே நான் காலையிலேருந்து விரதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தேன், எதுவுமே எடுத்துக்கல. ஒரே ஒரு காஃபி தான் காலைல குடித்தேன். இப்போ ஃபுல்லாகவே விரதம் இருந்து தான் இந்த பெருமாளுக்கு வந்து மனசார நம்ம எல்லாமே செஞ்சாச்சு. மனசுக்கும் நிறைவாக போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் சனிக்கிழமையே வந்து நம்ம பூஜை பண்ணிட்டோன்ற நிறைவும் பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.